ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? டிமார்ட்டுக்கு வந்திருக்கோமே. நிறைய திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்துச்சு, அதனால் வாங்க வந்தோம். உள்ளக்க போய் என்னென்ன எவ்வளோ விலை என்னென்னு பார்க்கலாம். முழு பாசி பயிரோட ரேட்டை பாருங்கள், நூற்றி பதினேழு ரூபா போட்டிருக்கு. கொண்டக்கடலை எண்பத்தி ரெண்டு, கருப்பட்டி வெல்லம் முந்நூற்றி பத்தொம்போது. இந்த சைடு ஃபுல்லாக மாவு ஐட்டமாக இருக்குது. கடல மாவு, ரவை எல்லாம் இருக்குது. எல்லாமே டிஃப்ரெண்ட் குவா குவாலிட்டியாக இருக்குது. இந்த சைடு அசாம் டீ இருக்குது, இந்த சைடு புளி இருக்குது. எல்லாமே லூஸில் தான் இருக்குது. நம்ம கேட்டால் பாக்கெட் போட்டு தருவாங்க. தேங்காவை பாருங்கள், பெரிய தேங்காவே இருபத்தி நாலு ரூபா தான். இங்கிட்டுலாம் வெல்லம்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, நிலக்கடலை ஐநூறு கிராம் பாக்கெட் போட்டு வச்சுருக்காங்க. எப்படியுமே ஒரு பொருளில் ரெண்டு மூணு குவாலிட்டி இருக்குது. நம்மளுக்கு வேணுங்கிறவங்க வாங்கிக்கிட்ட வேண்டியதான். நிலக்கடலை எத்தனை வெரைட்டி இருக்குது பாருங்க. வெல்லம் இதுவும் ரெண்டு மூணு குவாலிட்டி இருக்குது. எல்லாமே நானூற்றம்பது கிராம் பாக்கெட்டாக இருக்குது. அது ரெண்டும் நானூற்றம்பது கிராம், இங்கிட்டு தொள்ளாயிரம் கிராம் இருக்குது. வெளியில் வாங்குற மாதிரியும் தான் இருக்குது, ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. வெல்லத்தில் மூணு வெரைட்டி இருக்குதுன்னு நினச்சேன், ஆனால் ஏழு வெரைட்டி இருக்குது பாருங்க. நம்மளுக்கு எது வேணுமோ வாங்கிக்கிட வேண்டியதான். கொஞ்சம் பொருள் தான் கொஞ்சம் வீடியோ எடுத்து முடிச்சிருக்கு. வீடியோ லென்த்தாக போயிடும், அதனால் அடுத்த வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் பாய்.